சொல்லுங்க தகவல்களை வந்து கொஞ்சம் நாகரிகமாவும் கரெக்டாவும் பேசுறதுக்கு கத்துக்கிடுங்க யாரு வேணாலும் ஆதாரம் இருந்தா பேசலாம் அரசியல் விமர்சனம் வர்றது அரசியல் விமர்சனத்தை நாங்க நேரில் எதிர்கொள்வதற்கும் தயாரா தான் இருக்கோம் எத்தனை விமர்சனங்கள் வருது சரி தவறான முறையில வித்தாரு அவரு பிஏவா இல்ல தர்மலிங்க அத்தனை அத்தனைக்கும் முன்னோடியா இருந்தவங்க தான் நாகேந்திரன்

சரி அவர் எங்க கட்சியில மாவட்ட செயலாளர் நடக்கிறாரு அவர்கிட்ட கேட்டிருக்கு அவர்கிட்ட அந்த ஆதாரங்களை வச்சிருக்கிறாரு அதுக்கப்புறம் அங்க பி ஹெச் பாண்டியன் ஐயாட்ட பி எவா இருந்த சிங் சுவாமிதாசு ஒருத்தர் ஆமா இட்டமொழி டென்சிங் உங்கள்கிட்ட சொன்னாரா விஷயத்தேன் இட்டமொழி டென்சிங் என்ன சொன்னாரு உங்ககிட்ட இல்ல இதெல்லாம் வந்து தகவல்களை சேகரிச்சுதான் எனக்கு வந்து தகவல் நம்ம சொல்லிருக்கிறோம் குமுத ரிப்போர்ட் செய்தியையும் வெரிஃபை பண்ணிருக்கிறோம் தான் நாம பேட்டி கொடுத்துருக்கோம் ஆஹ் இது பேட்டிகளை சொன்ன தவறு கருத்துக்கள் தவறு அவரு உண்மைக்கு புறம்பா சொல்றாருன்னு ஆஹ் நீங்களும் கொடுங்க எனக்கு அதுல ஒன்னும் ஆட்சேபணம் இல்லை நாங்க கொடுக்கறது கொடுக்காததெல்லாம் எங்களுடைய விருப்பம் அது நாங்க கொடுக்கமா கொடுக்கலையா நீங்க வந்து உங்களுடைய பேட்டிகளை திருத்திக்கிடுங்கன்னு தான் உங்கள்ட நான் மரியாதையோட சொல்றேன் நீங்க கண்சிங் சாமி தாசுங்க அவரு தர்மனிம் எல்லாம் எனக்கு தூரத்து உறவுங்கீங்க

அவர் வரலாறு ஊர் போய் சேரட்டும் வைக்கட்டும் மொத்தத்துல நான் சொல்ற கருத்து வந்து நீங்க அடுத்த பேட்டிய குடுக்கும் போது எச்சரிக்கையா கொடுங்க அவ்வளவுதான் என்ன சொல்லுவேன் எனக்கு வர்ற தகவல் படி நான் பேட்டி கொடுப்பேன் அழகா குடும்பத்தையும் குடுக்கணும்னு நீங்க சொல்ல முடியாதுல்ல அதுக்கு உங்கள நான் தவற உங்ள பேட்டி கொடுக்க கூடாதுன்னு சொல்றது எனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாதுங்க நீங்க ஒரு உண்மையான ஆளு நீங்க உண்மையான கட்சிக்காரர்த்த அப்படி கரெக்டான தகவலை கொடுக்கணும் இல்ல அப்படி எச்சரிக்கைல குமுதாரி போட்டல போட்டாமனு சொல்றதுக்கு நீங்க எப்படி குமுதாரி போட்டல போட்டதெல்லாம் உங்கள கூட பெண் விபச்சார செய்யறோம் நான் சொல்றேன் போடுவாங்க தலைவர் அரசியல் பார்ட்டில போடுதுன்னு சொல்வாங்க சரி அது வந்து அது வந்து போடவே எப்படி இருப்பாங்க நீங்க அரசியல்வாதியில வந்து காசு கொடுத்து கூட போட சொல்வாங்க போடுவாங்க அத நம்ம ஏத்து போணும் சமாதானத்துக்கு போணும் அதாவது அரசியல்ல வந்துங்க அரசியல் வந்து ரெண்டு விதமான அரசியல் இருக்கு நாகரீக அரசியல் ஒண்ணு பன்னி அரசியல்னு ஒண்ணு இருக்கு சொல்லுது புரியுதா உங்களுக்கு நீங்க எந்த அரசியல் நீங்க எந்த அரசியல் பண்ணுறீங்கன்னு நீங்களே முடிவு பண்ணி அரசியல் இருக்கு அதுக்கு என்ன செய்ய முடியும் நீங்க எந்த அரசியல் பண்ணணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிடுங்க எங்களை எந்த அரசியல் பண்ணணும்னு சொல்லி எதிரி எந்த ஆயுதத்தை எடுக்கிறாரோ அந்த ஆயுதத்தை நாங்க எடுக்கோம் வேற வழி இல்ல இல்ல நீங்க எதிரி எடுத்தா பரவாயில்ல நீங்க சம்பந்தமே இல்லாம உங்களை நயனா நாயந்திரன் இப்படித்தான் இருந்தாரு சார இருந்தா உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்னங்க இருக்கு நீங்க நீங்க எதுவும் நீங்க கேன் வாங்கி கொடுத்தீங்களா சாரா வாங்கி சொன்னாங்க